இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான தார்பார்க்கர் நிறைமாத சினை மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ பல்லில் இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து தார்பார்க்கர் கிராஸ் மாடுங்க. மெஜாரிட்டி தார் பார்க்கரில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஃபேட்டஸ்னஃப் கிடைக்கக்கூடிய மாடாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு காங்கிரேஜ் மாடும் இந்த மாட்டையும் கம்பேர் பண்ணும்போது ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மாட்டுக்கான உடல் அமைப்பும் சரி, இந்த மாட்டுக்கான தரமும் பார்த்தீங்களா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மடி அமைப்பு சும்மா கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. வேறு லெவல் மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மூன்றாம் நீத்து மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடு, நல்லா நீட்டு போக்கில், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்லா வச்சு கறக்கிறதுக்கு ஒரு மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல பெரும் அடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குது மாடு. கண்ணிங்கன்னா இன்னும் ஒரு ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மாட்டுக்கான பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இன்னும் மடி நல்லா பெருக்க எடுத்து தான் மாடு கண்ணு இறங்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடாகவே இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாங்க. நாலு காம்புக்கான இடைவெளி அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. நாலுமே பூ காம்பு தான். கறவைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் மாட்டை பொறுத்தளவில். மாட்டோட தரமும் சும்மா கண்ணை மூட்டு எடுக்கிற மாதிரி இருக்குங்க. மாடு எடுக்கிறோம் அப்படின்னா நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி கறவைக்கும் கேரண்டி கொடுத்துடலாம். நிச்சயமாக ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்லா ஃபேட்டஸ்னால் வரும். கிளைமேட் எல்லாமே நல்லா தாங்கக்கூடிய மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. நன்றி.